Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக யோவான் ஐந்தாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்தில் இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனிதன் சுஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். ஆமாங்க, இயேசு இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அந்த மனிதன் பெதஸ்தா குளத்தருகே முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி கொண்ட மனிதனாய் இருந்தான். இயேசு அவனை கண்டு கண்ணோக்கி மனதுருகினார். நீ சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அந்த மனிதனோ, என்னை குளத்துல யாரும் இறக்கி விடுகிறதில்ல, எனக்கு முன்னாடி மற்றவங்க இறங்கிடுறாங்கன்னு சொல்லி பலவிதமான கசப்புகளோடு வெறுப்புகளோடு இருந்தார். இயேசு அதையெல்லாம் பார்க்கல. அந்த மனிதன் நோக்கி, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அந்த மனிதன் அந்த படுக்கையை வைத்து என்ன செய்திருப்பார்? முப்பத்தி எட்டு வருடம் அழுக்கும் துர்நாற்றமும் நிறைந்த ஒரு படுக்கை தானே. அந்த மனிதன் அந்த படுக்கையை எரித்து போட்டிருப்பார் தானே. அதே போல இன்றைக்கு உங்களுடைய பலவீனங்கள், சுகவீனங்கள், தடைகள், கயிறுகள், கட்டுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறுத்து போட்டு, அவர் சுட்டரித்து போட்டு உங்க வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். எரேமியா இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, அவர்களுக்கு நன்மை உண்டாக நான் என் கண்களை அவர்கள் மீது வைத்து அவர்களை கட்டுவேன், அவர்களை நாட்டுவேன். இங்கே நல்ல அத்திப்பழங்கள் உள்ள கூடிய தேவனாகிய கர்த்தர் பார்க்கிறார். அது கற்பத்தின் கனியை குறிக்கிறது. நீங்களும் உங்க கற்பத்தின் கனியை பார்த்து சொல்லுங்க, என் கற்பத்தின் கனி நன்மையுண்டாக என் தேவனாகிய கர்த்தர் என் கற்பத்தின் மீது கண்களை வைத்து என் கற்பத்தை கட்டுவார், என் கற்பத்தின் கனியை நாட்டுவார், நன்மையுண்டாக என் கற்பத்தின் கனியை அங்கீகரிப்பார் என்று சொல்லி ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில முப்பத்தி எட்டு வருஷம் பலவீனம் கொண்ட மனிதனை எழுந்திரு, படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி சுகப்படுத்தினீரே. அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் உண்டாகட்டும். நன்மை உண்டாக ஒவ்வொருவருடைய கற்பத்தின் கனியையும் அங்கீகரித்து ஒவ்வொருடைய கற்பத்தின் கனியை கட்டி நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.